oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் SIR வாக்காளர் சிறப்பு திருத்தப் பணி படிவங்களை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் வீடு வீடாக சென்று விண்ணப்பங்களை வழங்கி ஆய்வு மேற்கொண்டார். தமிழகத்தில் 234 தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி இன்று முதல் முழுவீச்சில் தொடங்குகிறது. வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக வந்து கணக்கெடுப்புக்கான படிவங்களை வழங்கியுள்ளனர். அதில் வாக்காளர் பட்டியலில் தகுதியானவர்கள் அனைவரையும் விடுபடாமல் சேர்ப்பது, உயிரிழந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், இரட்டை பதிவு கொண்டவர்களின் பெயர்களை கண்டறிந்து நீக்குவது ஆகிய சிறப்பு தீவிர திருத்தப் பணி SIR பணிகள் இன்று முதல் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை மற்றும் அம்மூர் ஆகிய பகுதிகளில் வாக்காளர் SIR சிறப்பு திருத்தப் பணி படிவங்களை மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா அவர்கள் வீடு வீடாக சென்று படிவங்களை வழங்கி ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிகழ்வில் வாலாஜாபேட்டை வட்டாட்சியர் ஆனந்தன், நகராட்சி ஆணையர் இளையராணி, நகரமன்ற தலைவர் ஹரிணி தில்லை மற்றும் அரசு அதிகாரிகள், தேர்தல் அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.